வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பத்தாவது வட்ட அதிமுகவினருக்கு டி எஸ் பிரகாஷ் தலைமையில் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி ஆலோசனையின் பேரில் இன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட பத்தாவது வட்ட அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை பத்தாவது வட்ட செயலாளர் டி எஸ் பிரகாஷ் தலைமையில் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சூரியபாபு மாரி முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்தாவது வட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பத்தாவது வட்டத்தைச் சேர்ந்த அனைத்து அதிமுக உறுப்பினர்களுக்கும் வீடு வீடாக சென்று உறுப்பினர் அடையாள அட்டை வழங்க இருப்பது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் வட்ட துணைச் செயலாளர் எஸ் சுதன், எம்ஜிஆர் இளைஞரணி பகுதி இணைச் செயலாளர் ஏ குமரன், வட்ட அவைத் தலைவர் பி ராஜேந்திரன், தொகுதி பிரதிநிதி ஆர் மைதிலி, வட்ட பிரதிநிதி எஸ் தனசேகர், வட்ட இணைச் செயலாளர் we Kalavathi Vinayagam, வட்ட பிரதிநிதி பி வள்ளி ஆகியோருடன் S Jagadish, R Raghu, ப Vijayakumar, Mathaiah, N Subramani, S Ramu, K Jagan, K Kamal Mohammed, P Venu, T Pushparaman, S Manikandan, Madhu மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் மாதவரம் மூர்த்தி.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலர் அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.